நெரிசலில் நாற்பத்து ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து சிபிஐ தரப்பில் பதிவு செய்யப்பட்ட FIR கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். பார்த்திபன், சொல்லுங்கள், உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதை அடுத்து தற்போது அவர்கள் தரப்பில் FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முதல் தகவல் அறிக்கையில் அவர்கள் சமர்ப்பித்திருக்கும் தகவல்கள் என்னென்ன?
கனகதாரா, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பிரச்சார பரப்புரை மேற்கொண்டார். பிரச்சார பரப்புரையில் கூட்ட நெரிசல் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் டி டி நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், கரூர் மாவட்ட மதியழகன் மற்றும் நிர்வாகி பவுன்ராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு மாவட்ட செயலர் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் கை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்போது நீதிமன்ற ஜாமீனில் இருவரும் விடுவித்துள்ளது. இந்நிலையில் கரூர் மாவட்டம் தவெக பிரச்சார பரப்புரையில் நாற்பத்தி ஏழு விழுந்த வழக்கை ஒரு பக்கம் சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டது. மேலும் விசாரணை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உத்தரவு உத்தரவிட்ட நிலையில் சிபிஐ முதற்கட்ட குழுவினர் கடந்த வாரம் கரூர் வந்து வந்தனர். இந்நிலையில் சிபிஐ அதிகாரிகள் அதிகாரிகளும் சிபிஐ எஸ்ஐடி வசம் உள்ள ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டு விசாரணை துவங்கின. இந்நிலையில் விசாரணை துவங்கிய நிலையில் இன்று, அதாவது நேற்று சிபிஐ தரப்பில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை கரூர் நீதிமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. சிபிஐ அதிகாரி முகேஷ்குமார் மேற்பார்வையில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை ஆய்வாளர் மனோகரன் கரூர் குற்ற நீதிமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் தாக்கல் செய்த நிலையில் தற்போது இந்த இந்த தொடர்பாக விசாரணை துவக்கியுள்ள சிபிஐ துவக்கியுள்ள கனகரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.